வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சுஜாதா அவர்களின் நிபந்தனை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒன்பது மணிக்கே வெயில் கொளுத்தியது. முதுகுக்குள் கசகசவென்று வியர்வை, மார்பிலெல்லாம் சின்ன சின்ன ஊசிகளாக குத்தியது. ஈஸ்வரிக்கு பட்டுப்புடவை ஏன் உடுத்தி கொண்டு வந்தோம் என்றிருந்தது. பெரிய யானை ஒன்று முனிசிபாலிட்டி குழாயில் சமர்த்தாக தண்ணீர் பிடித்து முதுகில் ஆரவாரமாக வாரி இறைத்து கொண்டிருந்தது. யானைப்பாகன் பீடி குடித்து கொண்டு இருந்தான். எதிரே கட்டை குட்டையாக கோபுரம் தெரிந்தது. அருகே தெப்பக்குளம். அதற்கு எதிர்ப்புறத்தில் பழங்காலத்து மர கட்டிடத்தின் உச்சாணியில் இருந்த வினோத கடிகாரத்தையே பார்த்து கொண்டு பத்து பதினைந்து பேர் ஒன்பது அடிக்க காத்திருந்தார்கள். மணி அடிக்கும்போது இரண்டு பொம்மை ஆடுகள் ஒன்றையொன்று முட்டிக்கொள்ளுமாம். மகாராஜா செயலாக இருந்தபோது வாங்கி போட்ட கடிகாரம். இப்போது மகாராஜாவே அந்த பதினைந்து பேரில் ஒருவராக இருந்தால் ஆச்சரியப்படக்கூடாது என்று சோமசுந்தரம் எண்ணினான். கோயிலுக்கு போயிடலாமே முதல்ல என்றாள் ஈஸ்வரி. இதை பார், எனக்கு பசிக்குது. காலையில் எழுந்து ஒரு காஃபி சாப்பிட்டது, ஒன்று ரெண்டு பிளேட் இட்லி தின்னாதான் வண்டி ஓடும். எங்கே வந்தாலும் சாப்பாடு தானா உங்களுக்கு? என்ன செய்யறது? வேலைக்கு வேலை செஞ்சு போட்டு எனக்கு எடுத்து வச்சிருக்க. சோமசுந்தரம் காரை அந்த கட்டிட நிழலில் நிறுத்தினான். மூஞ்சியை பார்த்து சுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டலில் நுழைந்தார்கள். கல்லாவில் ஊதுபத்தி பட்டைகள் அடுக்கியிருந்தன. பத்திரிகைகளின் இந்த வார அட்டைப்பட பெண்மணி கேரளத்து தேங்காய்களை நினைவுபடுத்தினாள். குலை குலையாக செக்க சிவந்த வாழைப்பழங்கள் தொங்கின. மரவள்ளியும் பலாவும் வறுவலாக பாலித்தீன் பைகளில் அடங்கியிருந்தன. கமல்ஹாசனுக்கு கீழே மலையாளத்தில் நண்டு நண்டாக ஏதோ எழுதியிருந்தது. எந்த வேண்ட என்றான் கடைக்காரன், காதில் பென்சில். எனக்கு மலையாளம் தெரியாது, தமிழ்தான். சாரமில்லா பறையூ. என்னத்த பறையிறது? ஈஸ்வரி, நீ என்ன சாப்பிட்ற? எனக்கு ஒன்றும் வேண்டாம், சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பிடலான்னு இருக்கேன். சரியா போச்சு, மறுபடியும் ஹோட்டலுக்கு வரணுமா? ஏன் வந்தா என்ன என்றாள் சற்று அழுத்தமாக. ஓகே ஓகே, சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்துருக்காங்க சாமி கும்பிட்டு சாப்பிடணும்னு. உங்களுக்கு வேணா அதில் மூட நம்பிக்கையாக இருக்கலாம். வேணாம், சே சே, இந்த சின்ன விஷயத்துக்கு சண்டை துவங்காத. சரி ஏன்பா, எனக்கு முதல்ல மூணு இட்லி வடை, அப்புறம் பச்சை தண்ணி, பச்சை வெல்லம், சுக்கு போட்டு காய்ச்சி மஞ்சளாக ஒரு வெல்லம் கொண்டு வைப்பீங்களே, அது வேண்டாம் கேட்டோ என்றான். கணவனின் மலையாள முயற்சிகளில் சிரிப்பு வந்தது ஈஸ்வரிக்கு. கோபம் போய்விட்டது. முணுக்குனா கோபமா என்றான். பின்ன என்னவாம், நான் எது சொன்னாலும் அதுக்கு எதிராக சொன்னா?
சரி, இன்னைக்கு ஒரு ப்ராமிஸ். நீ என்ன சொன்னாலும் சரி சரி, மறுப்பே தெரிவிக்க மாட்டேன். வெளியூரில் ஓட்டலில் வந்து எதுக்காக சண்டை போடணும்? சாப்பிட்டு விட்டு வெளியே வரும்போது ஈஸ்வரி அந்த அம்மாளை பார்த்தாள். பிராமண மாது, நாற்பது இருக்கலாம். கிழிந்த நாற்பட்டில் ஜாதிக்கட்டு, ரவிக்கியில் ஒட்டு, நெற்றியில் வெறுமை, நரை இழையோடிய தலை ஒரு சின்ன தேங்காய் போல இருந்தது. அவர்களை அணுகி சன்னமாக பிச்சை எடுத்தாள். தயக்கமாக கை நீட்டி ஹாசியமில்லாமல் சிரித்து மெல்லிய குரலில், அம்மா மகாலட்சுமி, ஏதாவது காசுதாயே என்றாள். பற்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சோழிகள். அவள் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்து நொடித்து போய் பிச்சை எடுக்க வந்திருக்க வேண்டும் என்பது அவள் தோற்றத்திலும் கூசி குறுகிய தயக்கத்திலும் வெளிப்பட்டது. சோமசுந்தரம் அவளுக்கு நாலனா கொடுத்தான். அவள் அதை வாங்கி பார்த்து, நாலனா போராதுப்பா, குழந்தை பசியா கிடக்கிறா, நானும் பட்னி என்றாள். எவ்வளவு தரணுங்கிறீங்க பாட்டி? பாட்டி என்று அழைத்தது அசம்பாவிதமாக இருந்தாலும் மாமி என்று அழைத்து தனக்கு ஒரு அவசியமில்லாத பிராமணத்தன்மையை வரவழைத்து கொள்ள சோமசுந்தரம் விரும்பவில்லை. ஒரு ரூபா கொடுத்தா எதிர்த்தாப்புல காப்பி கிளப்பில் ஒரு முழு சாப்பாடு கிடைக்கும், நானும் என் பொண்ணும் சாப்பிடலாமாக்கும். அவள் தமிழில் மலையாள உச்சரிப்பு தென்பட்டது. பாலக்காடாக இருக்கலாம். இதை பாருங்க, உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா உங்கள் வாழ்க்கை பிரச்சனை தீர்ந்து போயிட போகிறதில்ல. கொடுக்கறத வாங்கிட்டு போங்க பெரியம்மா. வேற மூணு நாலு ஆளுங்கிட்ட கேட்டால் ஒரு ரூபா அவ்வளவுதான் என்று சோமசுந்தரம் நடந்தான். ஈஸ்வரி சற்று தயங்கினாள். அம்மா மகாலட்சுமி ஜெகதீஸ்வரி, பூவும் பொட்டுமா அழகா தங்க மாட்டம் இருக்கியே, உனக்கு தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு புள்ள பிறந்து எல்லாரும் செழிப்பா இருப்பீங்க. ஒரு ரூபா கொடுத்துட்டு போமா ராஜாத்தி. கணவன் அங்கிருந்து அவ கூட என்ன பேச்சு, வா வா என்று அவசரப்படுத்தினான். ஒரு கடைக்குள் நுழைந்தான். தொந்தரவு பண்ணாதீங்கம்மா, போங்க என்று ஈஸ்வரி நடக்க அந்த பெண்மணி தொடர்ந்து கடைவாசல் வரைக்கும் நீட்டிய கையுடன் வந்தாள். கடைக்குள் ஆயிரம் உதவாக்கரை சாமான்கள் இருந்தன. எத்தனை விதமான மர யானைகள், மரம் இழுக்கும் யானை, சேவிக்கும் யானை, ஏன் யானை மேல் யானையை கூட விட்டு வைக்கவில்லை. என்ன போனாளா? இல்லைங்க, பாவம் ஐயர் ஜாதி. ஆமா, ஐயர் ஜாதி தான், அதுக்குன்னு ஜாஸ்தி பணம் கொடுக்கணுங்கிறியா? பிச்சையில கூட வர்ணாச்சர தர்மமா? இந்த யானை என்ன விலைப்பா? சட், அது வேண்டாங்க, முத்தி போகுது பாரு. விலை கேட்டான். திருவனந்தபுரத்துக்கு வந்ததுக்கு ஞாபகமாக யானை வாங்கிட்டு போக வேண்டாமா? அது நல்லா இருக்குதில்ல என்று நீண்ட சதுர்ப்பாயின் மேல் தத்ரூபமாக ஒரு யானை வரையப்பட்டிருந்ததை காட்டினாள். ஹாலில் அலங்காரமாக தொங்க விடலாம். என்னப்பா விலை?
பதினெட்டு ரூபாய் கொடுத்து அதை வாங்கி சுருட்டி கொண்டு கடைக்கு வெளியே வரும்போது அந்த அம்மாள் இன்னும் நின்றிருந்தாள். அதே அரைக்கை நீட்டல், அதே அசட்டு சிரிப்பு, ஏழ்மையின் தங்க மெடல்கள். ஈஸ்வரிக்கு குற்ற உணர்வு உறுத்தியது. பதினெட்டு ரூபாய் கொடுத்து அலங்கார சாமான் வாங்குகிறாய், எனக்கு நாலணாவுக்கு கணக்கு பார்க்கிறாய் என்று அவள் பார்வையே கேட்பது போல் தோன்றியது. கணவன் கவனிக்காமல் காரை நோக்கி நடந்து கொண்டிருக்க ஈஸ்வரி இரண்டாம் முறை தயங்கி யோசித்தாள். பாட்டி, உங்க பேர் என்ன? அலமேலும்மா. எந்த ஊர் நீங்க? வடக்கே திருச்சூர். ஏன் இப்படி பிச்சை எடுத்து பிழைக்கும்படியா ஆயிடுச்சு? அது ஏண்டிமா கேட்குற, எங்கள் தாத்தா சப் ரெஜிஸ்டரா இருந்தார். ஆற்றுல நாலு சேவகா இருந்தா. தென்னந்தோப்பும் துறவுமா காய் காய்ச்சி தாழ்வாரம் பூரா கொட்டியிருக்கும். அது சரி, இப்போ ஏன் இப்படி ஆயிடுச்சு? எங்கள் அப்பன் சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு எங்களை நடுத்தெருவில் நிற்க வச்சு போயிட்டான். சமையல்காரனுக்கு வாக்கப்பட்டேன், அவரும் போயிட்டார். நானும் என் பெண்ணு மட்டும் தனியாக. கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? இருக்கான், தம்பிக்காரன் திருச்சூரில் வாத்தியாராக இருக்கான். ஆம்படையா பேச்சை கேட்டுண்டு துரத்தி விட்டுட்டான். வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கிறது தானே? பிழைக்கலாம், யாராவது வேலை கொடுத்தா தானே. அதுக்கு கூட சிபாரிசு தேவையாக இருக்குது. இல்லைனா திருடிப்பிடுவேனா? இப்போ கூட ஒரு நம்பூதிரி வீட்டில் கூப்பிட்டுருந்தா, போகிறதுக்குள்ளே வேற பொம்மை நாட்டி வந்துட்டா. என் மூஞ்சியை பார்த்தா திருடுற மாதிரியா இருக்கு? சொல்லுமா. ஒரே ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயின்னு இருக்கு. மத்தியான சாப்பாடு ஒரு சத்திரத்தில் கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் என்ன வயசுங்கிற எனக்கு? நாற்பத்தி ரெண்டு. பசிச்சு பசிச்சு அறுபது வயசாட்டம் இருக்கேன். பாட்டிங்கிற. வீட்டில் வேலையெல்லாம் செய்வீங்களா? பேஷா சமைப்பேன், பத்து பாத்திரம் தேய்ப்பேன், மாடு கறப்பேன், இட்லி தோசை கரைப்பேன், கை குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவேன், வேண்டப்பட்ட காரியம் செய்வனாக்கும். எட்டு ஊருக்கு வேலை செய்வேன். சோமசுந்தரம் கார் வரை சென்று காத்திருந்து பொறுமை இழந்து திரும்பி வந்தான். என்ன ஈஸ்வரி இங்கேயே நின்னுட்ட? இதை பாருங்க, ஐயர் வீட்டம்மா. காசு கொடுத்தாச்சுல, பேசாம போயிட வேண்டியது தானே. ஈஸ்வரி அவனை கவனிக்காமல், இப்ப என் கூட வரீங்களாமா என்றாள். எங்கே? மெட்ராஸுக்கு. வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு ஒரு ஆள் தேவையா இருக்கு. Wait a minute, wait a minute. என்ன ஈஸ்வரி, உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துறதா? சும்மா இருங்க பாட்டி. பெரியம்மா, உங்களால் வர முடியுமா சொல்லுங்க. அம்மாள் கண்களில் முதல் தடவையாக பிரகாசம் ஏற்பட்டது. என்னம்மா இப்படி கேட்டுட்டே? உடனே புறப்பட்டு வரேம்மா, கடல் தாண்டி வேணாலும் வரேன். கொஞ்சம் இரு ஈஸ்வரி. மத்தியானம் நாங்கள் காரில் இந்த ஊரை விட்டு கிளம்பி நாகர்கோவில் போகிறோம். இன்னைக்கே வந்துடுறேம்மா. அவள் முகம் பூரா இப்போது அந்த பிரகாசம் பரவி இருந்தது. ஆனால் கோமதி, கோமதி யாரு? என் பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா. எப்போ திரும்பி வரும்? ஒரு மணிக்கு. நாங்கள் ரெண்டு மணிக்கு கிளம்புறோம். உங்கள் பொண்ணையும் அழைச்சிட்டு வந்துருங்க. பொட்டி படுக்கையெல்லாம் கொண்டுட்டு வந்துருங்க. பொட்டியும் இல்லை படுக்கையும் இல்லை, ஒத்த கடையில் ஒன்று ரெண்டு பை பை பிளாட்பாரத்திலாக்கும் படுத்துக்கிறது. கண்களை துடைத்து கொண்டாள்.
மகாலட்சுமி மாதிரி தாம்மா வந்து சேர்ந்த நீ. நான் நாயா உழைக்கிறேன், உடம்பு செருப்பா தேய்ச்சி போடுறேன். சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க. தோ ஓடினாள். சோமசுந்தரம் மௌனமாக தன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன பார்க்குறீங்க? வாங்க கோயிலுக்கு போலாம். நீ செய்யறது சரிதானா? இது உனக்கே நல்லா இருக்கா ஈஸ்வரி? முன்ன பின்ன தெரியாத தேசத்துல முன்ன பின்ன தெரியாத பொம்பளைய கார்ல கூப்பிட்டு மெட்ராஸ் கழிச்சிட்டு போறதா? காலையில என்ன சொன்னீங்க? விசாரிக்க வேண்டாமா? காலையில ஓட்டல்ல என்ன சொன்னீங்க? மெட்ராஸில் கிடைக்காத பொம்பளைகளா? காலையில் நீ என்ன சொன்னாலும் மறுப்பே தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லலை நீங்க? அது சரி, ஆனால் இந்த விஷயம் நடங்க கோயிலுக்கு. சட்டையை கழற்றி பேண்டை மடக்கி அதன் மேல் வாடகை வேஷ்டி சுற்றி கொண்டு சோமசுந்தரம் வர இருவரும் கோயிலுக்குள் நுழைந்தார்கள். ஆம்பளைகளுக்கு மட்டும் சட்டையை கழட்டணும்னு என்ன ரூல் இது என்ற அவன் ஹாஸ்யத்தை அவள் கவனிக்கவில்லை. எவ்வளவோ தடவை சாமி கும்பிடுறோம், என்ன பிரயோஜனம்? நடைமுறையில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டாம்? இந்த ட்ரிப்புக்கு இது வரைக்கும் எத்தனை ரூபாய் செலவழிச்சிருக்கோம்? எத்தனை பெட்ரோல், எத்தனை சினிமா, எத்தனை ஐஸ்கிரீம், எத்தனை கண்டாமுண்டா சாமானுக. ஒரு ஏழை பொம்பளைக்கு நாலனா கொடுக்க மூக்கால அழறோம். நாம் எல்லாம் மனுஷங்க இல்லையா? இறக்கமே கிடையாது. வேற யாராவது பார்த்துப்பாங்கன்னு எல்லாருமே விட்டுட்டா யார் அந்த வேறு யாராவது? கோயிலுக்கு கூட போக வேண்டாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் செஞ்சா அதுவே பெரிய தபஸ். சோமசுந்தரம் நடந்து கொண்டே கைதட்டினான். இருவரும் சந்நிதிக்குள் நுழைந்தார்கள். கோயிலை விட்டு வெளியே சட்டை அணிந்து கொண்டு காசு கொடுத்து விட்டு வெளியில் இறங்கிய போது தாடி வைத்த ஆசாமி ஒருவன் சைக்கிளில் வந்து அவர்கள் அருகில் நிறுத்தி இறங்கினான். அவனை சமீபத்தில் பார்த்த மாதிரி இருந்தது. சார், ஒரு விஷயம். ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் ஏதும் விற்கிறதுக்கு வரலையாக்கும். எதிர்த்தாப்புல கடைக்காரந்தான். அம்மாவும் அந்த அலமேலுவும் கொஞ்ச நேரம் முன்னாடி என் கடை வாசல்ல பேசிட்டு இருந்ததை கவனிச்சேன். அம்மா அவளை மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னது. ஆமாம், என்ன இப்போ? கோவிக்க வேண்டாம், அந்த பொம்பளை நீங்கள் கூட்டிட்டு போகக்கூடாது. ஏன்? அது சரியில்லை. சரியில்லைன்னா உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கு. எனக்கு சரியா காதில் விழலை. கேவலமான பொம்பளை, பதினாலு வயசுல ஒரு பொண்ணு, அதை தெருவில் அலைய விட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறவளாக்கும் அவ. My God, பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறதா சொன்னாளே. போய் ஸ்கூலாவது ஒன்றாவது சுத்த போய். இவளுக்கு ஏகப்பட்ட கடனாக்கும். திருச்சூரில் தம்பி இருக்கான், அவன் கூட சரியாக இருக்க முடியாமல் ஓடி வந்தாச்சு. எங்கிட்ட இருந்தே நூற்றம்பது ரூபாய் கடன் வாங்கியிருக்கு. வீட்டு வேலை ஒன்றும் தெரியாது, வெறும் கச்சடை, உடம்பெல்லாம் பொய். நான் சொல்கிறத சொல்லிட்டேன்.
சோமசுந்தரம் மனைவியை பார்த்தான். ஈஸ்வரியின் முகத்தில் தீர்மானமின்மை தெரிந்தது. என்னங்க இப்படி சொல்றான் என்றாள். அப்போது அலமேலு அம்மாளும் அவள் பெண் கோமதியும் ஒரு துணி மூட்டை, கோணிப்பை, தகர பெட்டி சகிதம் அவர்களை நோக்கி ஆர்வத்துடன் வந்து கொண்டிருந்தார்கள். இப்ப என்னங்க செய்யறது என்றாள் ஈஸ்வரி. சைக்கிள்காரனை பார்த்ததும் அம்மாவும் பெண்ணும் பிரேக் போட்டாற்போல் நின்றார்கள். வாங்க அலமேலு அம்மா, வெளியூர் கிளம்பிட்டாப்ல என்றான். அவள் பார்வை சரிந்தது. சோமசுந்தரம் அந்த கோமதியை பார்த்தான். வளர்த்தியான பெண், பதினாலு வயசுதான் இருக்கும். குழந்தை முகம், சாயம் போன பாவாடை, சாயம் போன தாவணி, பிளாஸ்டிக் மாலை ஒன்றை கடித்து கொண்டு இருந்தாள். கன்னங்கரேல் என்ற தலைமயிர் கண்கள், கொஞ்சம் கொஞ்சம் தீபா. என்னம்மா இந்த ஆளு உங்களை பத்தி வேற மாதிரி இல்லை சொல்றாரு. ஐயா, அவர் சொல்றதை நம்பாதீங்க. அவருக்கு நான் பணம் கொடுக்கணும்னு என்னென்னவோ பொய் சொல்வாரு. எல்லாம் போய் அப்படியெல்லாம் இல்லை. ஏ மூதேவி, நீ ஒன்றும் எனக்கு பணத்தை திருப்பி தர வேண்டாம். வெளியூர்காரங்களை ஏமாத்தாதே. அப்போ இவர் சொல்றது நிஜமா பெரியம்மா? பொய், எல்லாமே பொய். நான் ஏழை ஏழை சொல்லி அம்பலம் ஏறாதுப்பா. எல்லாரும் சேர்ந்துண்டு அழிச்சாட்டியும் பண்ணி. ஈஸ்வரி கோமதியை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த பெண் பூமியை பார்த்து கொண்டு கால்கட்டை விரலால் வட்டங்கள் வரைந்து கொண்டு இருந்தது. ஈஸ்வரி, வாங்க போகலாம் என்றாள். இரு ஈஸ்வரி, இதை சரியா விசாரிச்சிடலாம், பொய் சொல்றான்னு பார்த்தரலாம் என்றான் சோமசுந்தரம். யார் பொய் சொன்னாலும் யார் நிஜம் சொன்னாலும் இந்த அம்மா நமக்கு வேண்டாம் என்றாள் தெளிவாக. அப்படி பட்டுன்னு சொல்லிட்ட எப்படி? உனக்கு உதவிக்கு வேணும்ட்டு தானே? மெட்ராஸில் கிடைக்காத பொம்பளைகளா? இந்த ஆள் சொல்றது எவ்வளவு தூரம் நிஜம்னு யாருக்கு தெரியும்? ஈஸ்வரி கோபத்தில் வெடித்தாள். இப்ப நீங்க கிளம்புறீங்களா இல்லையா? சோமசுந்தரம் மௌனமாக காரை ஸ்டார்ட் செய்தான். அந்த அம்மாள் அந்த பெண்ணுடன் கூட ஓடி வந்தாள். ஐயா, அம்மா, அம்மாடி, எனக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்பேன்னு நினைச்சேன். ஏதோ பசி கொடுமையில அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாத கொடுமையில தவறுதெல்லாம் நேர்ந்திருக்கலாம். நீங்க மன்னிக்க கூடாதா? என்ன உங்க ஆத்துல சேர்த்துக்க வேண்டாம். பட்டணத்துல அழைச்சுண்டு போய் ஏதாவது ஒரு ஆசிரமத்துல ரெண்டு பேரையும் சேர்த்துடுங்கோ, புண்ணியம் உண்டு. இந்த இடத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கோ. தாடிக்காரனை காட்டி, இவாதான் என்ன அந்த மாதிரி பண்ணா, இவாதான் சொல்லி கொடுத்தா, இவாதான் சொல்லி கொடுத்தா. சாரி பெரியம்மா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். சோமசுந்தரம் கியர் மாற்ற கார் வேகம் பிடித்தது. அதன் கண்ணாடி வழியாக மூவரும் நிற்பதை பார்த்தாள் ஈஸ்வரி. புடவை தலைப்பில் அழுது கொண்டு அலமேலு, சங்கிலியை கடித்து கொண்டு காலால் தரையில் கோடிட்டு கொண்டு கோமதி, சற்று தூரத்தில் அவர்களை வா என்று கூப்பிடும் அந்த சைக்கிள் தாடி. கருணைக்கும் சில நிபந்தனைகள் உண்டு. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.